தென் தமிழகத்தில் கொட்டி தீர்த்த வரலாறு காணாத அதி கனமழை காரணமாக thoothukudi மாவட்டம் ஏரல் பகுதியில் உள்ள அரிசி மண்டிகளில் வெள்ள நீர் புகுந்து வியாபாரிகளின் வாழ்க்கையையே புரட்டி போட்டுள்ளது. கேள்விக்குறியாகியுள்ள வியாபாரிகளின் நிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வங்கக்கடல் பகுதியில் நிலவிய வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களான நெல்லை, thoothukudi, thenkasi, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை கொட்டி தீர்த்தது. இதனால் thoothukudi மாவட்டம் முழுவதும் வெள்ளத்தில் மிதந்ததை நம்மால் காண முடிந்தது. மழை விட்டு 4 நாட்கள் கடந்தும் கூட தற்போது வரை பல பகுதிகளில் மழை நீரில் வீடுகள் மூழ்கியிருக்கக்கூடிய நிலையே காணப்பட்டது. இப்படி ஒட்டுமொத்த thoothukudi யை உலுக்கிய இந்த பயங்கர மழை thoothukudi மாவட்டத்தில் உள்ள ஏரல் பகுதியையும் விட்டு வைக்கவில்லை என்றே கூறலாம். ஏரல் கிராமம் முழுவதையும் வெள்ள நீர் சூழ்ந்ததால் அப்பகுதியில் உள்ள அரிசி மண்டிகளில் இருந்த அரிசி மூட்டைகள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி 3 நாட்களாக தண்ணீரில் நனைந்த அரிசி மூட்டைகள் குவியல் குவியலாக சாலைகளில் கொட்டும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இதனால் இப்பகுதி முழுவதும் கடும் துர்நாற்றம் வீச தொடங்கியுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட அரிசி மண்டி வியாபாரிகள் வேதனை தெரிவித்தனர்.
மழை பெய்ததுனால குளங்கள் உடைச்சி ஆற்று தண்ணி எல்லாமே வந்து thoothukudi மாவட்டத்தில் உள்ள அரிசி ஆலைகள் எல்லாமே சேதம். இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கெல்லாம் இங்கே உள்ள அரிசி தான் நிறைய சப்ளை ஆகும். இங்கே வந்து அரவைக்காக வச்சுருந்த அரிசி ஆலையெல்லாம் நிறைய சேதாரமாயிட்டு கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய்க்கு மேலே இழப்பீடாகிருக்கு.
உபயோகப்படுத்த முடியாத நிலையில் உள்ள அரிசி மூட்டைகளால் தங்களுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், இந்த துயரத்தில் இருந்து எப்படி மீள்வதென்றே தெரியவில்லை என பாதிக்கப்பட்ட அரிசி மண்டி வியாபாரிகள் வேதனையோடு தெரிவித்தனர். ஏரல் பகுதி முழுவதிலும் சேரும் சகதியுமாக மாறியுள்ள நிலையில் வீணான அரிசி மூட்டைகளை வெளியேற்ற முடியாமல் வியாபாரிகள் திணறி வரும் சூழலில் கடைகளுக்கு வெளியே குவியல் குவியலாக கொட்டப்பட்டுள்ள அரிசி மூட்டைகளை அப்பகுதி மக்கள் அள்ளிச் செல்வதை நம்மால் காண முடிகிறது. ஏரல் பகுதியில் அரிசி மூட்டைகள் முழுவதும் சேதமடைந்த நிலையில் thoothukudi மாவட்டத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. 4 நாட்களாக குடிநீர், உணவு இன்றி பாதிக்கப்பட்ட ஏரல் பகுதி வியாபாரிகளை நேரில் சென்று பார்வையிட்டு அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை விளம்பர திமுக அரசு செய்ய வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாக உள்ளது.